வணக்கம் நண்பர்களே. இந்த யூடியூப் சேனல் வழியாக காத்தாயி ஜோட நிலையம் வழங்கும் யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு யதார்த்தமாகவும் எளிமையாகவும் ஒரு நல்ல விஷயங்களை பதிவுறுத்துறதுக்காக தான் உங்கள்கிட்ட பேச வந்துருக்கிறோம். அதை இந்த நிறுவனத்தார் நடத்தி கொண்டிருக்கும் ரவீந்திரன் அவர்களுக்கும் உங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு, இந்த திதிகளில் முக்கியமான திதி சஷ்டி. சஷ்டின்னா ஆறுன்னு சொல்லுவாங்க, சஷ்டனாலும் ஆறுன்னு சொல்லுவாங்க. சஷ்டி சஷ்டி திதி, வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. இது முருகனுக்கு உகந்த திதி. தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி செவ்வாய்க்குரிய திதி. இந்த சஷ்டி திதியில என்ன சார் நீங்க சொல்ல போறீங்க, இது என்ன சார் நீங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வம்பு, வழக்கு, கடன், தொல்லை, அது நோய் நொடி, அவமானங்கள், மனநோக பேசியவருக்கு முன்னாடி தலை குனிவது, வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலை, வாக்கு கொடுத்தவர்களுக்கு காப்பாற்ற முடியாத ஒரு நிலை, கடனுக்காக இன்னொருத்தருக்கு கடனை வாங்கி கொடுத்து கொண்டு நீங்கள் அவமானப்படக்கூடிய நிலை, வீடுகள் காடு தோட்டம் துறவு எதுவும் வச்சிருந்தீங்கன்னா அங்க பயிர் வைக்க முடியாத, பயிர் வைக்கக்கூட நமக்கு அமைப்பு கிடைக்காத ஒரு நிலை, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும்னா அந்த வேலைக்கு போக முடியாத நிலை, வேலைக்கு போகணும்னா முன்பணம் வாங்கியிருப்போம் அதை கழிக்க முடியாத நிலை, அக்கம் பக்கத்து உறவுகள்கிட்ட சண்டை போட்டுனாலும் சாடமாலையா பேசி நம்மளை சண்டைக்கு இழுப்பாங்க, நம்ம மனசை நோகடிப்பாங்க, நம்ம மனசு தர்ம சங்கடப்படுமே அப்படின்னு வரக்கூடிய நிலை, உடல் உபாதைகள், கால் முட்டிக்கு கீழே உள்ள வலி வேதனைகள், அடி வயிறு பிரச்சனைகள், வயிறு குத்துதல், குழந்தை கர்ப்பமாகி கர்ப்பமாகி வரக்கூடிய அபாக்ஷன் ஆகக்கூடிய நிலைகள், ரத்தப்போக்கு அதிகமாக வீட்டுக்கு தூரமான நாட்களை விட எக்ஸ்ட்ரா 2-3 நாட்கள் போறது, ரத்தத்துல சோகம், வேலை பார்த்தோம்னா 2 பக்கெட் தண்ணியை தூக்கினாலோ ஒரு குடம் தண்ணியை தூக்கிட்டு வந்தாலோ வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சோம்னா டயர்ட் ஆயிரும் அந்த நிலை. நம்ம ஒரு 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 வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறோம், நடந்து போனோம்னா நடந்து போயிட்டு வந்தோடனே நம்ம உடம்புல நமக்கு மீறிய அலுப்பு வந்து அதை ஃபேஸ் பண்ணக்கூட முடியாத நிலை. சாப்பாடு தட்டில் வச்சிருப்போம், சாப்பிட நினைக்கும் போது மனசுல உள்ள கவலைகளோ கஷ்டங்களோ வந்தோடனே அதை சாப்பிட முடியாத ஒரு நிலை, ஒரு ஒரு வாங்கின இடத்துல வச்ச இடத்துல கொடுக்க முடியாத ஒரு நிலை, சேமிப்பு வைக்கக்கூட முடியாத ஒரு நிலை, முந்தி பணமே வச்சுக்க முடியாத ஒரு நிலை, பசங்களுக்கு நல்ல உணவுகளை தரக்கூட நமக்கு முடியலையே, நம்ம பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்ட பொருளை உணவு சமைச்சு கொடுக்க முடியலையே, நம்ம வீட்டில் ஒரு அரிசி கூட இல்லையே, நம்ம வீட்டில் ஒரு பருப்பு கூட இல்லையே, வீட்டில் வந்தா விருந்தாள் வந்தா கூட வாங்க உட்காருன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு உண்டான எந்த பொருளும் இல்லையே, இப்படியெல்லாம் நீங்க நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டு இப்போ வரைக்கும் அவமானப்பட்டு வந்துட்டு இருக்க உங்க நிலை மாறக்கூடிய நிலை இந்த சஷ்டி திதியில இருக்குதுங்க. என்னங்க அப்படி சஷ்டி திதியில இருக்குன்னு நீங்க சொல்ல நினைச்சிருப்பீங்க. அப்படி என்னங்க நீங்க சொல்ல போறீங்கன்னு நீங்க நினைப்பீங்க. சஷ்டி திதியில முருகனுக்கு உகந்த திதின்னு நினைச்சுக்கோங்க. முருகனை கும்பிட்டா வள்ளி வருவா, வள்ளி வந்துட்டா மகாலட்சுமி வந்துருவா.
வள்ளி யாருங்க? அதுதான் அதாவது லட்சுமியோட அம்சம் தான் வள்ளி, முருகனுக்கு உண்டானது. அப்ப முருகன் பக்கத்துல வள்ளி முருகன் இருக்கக்கூடிய படங்களை வணங்குங்க. சார் அந்த படம்லாம் இல்லை சார் அப்படின்னா முருகன் நினைச்சுக்கோங்க, வள்ளி நினைச்சுக்கோங்க, அப்படியே மனசு நினைச்சுக்கோங்க. என்னைக்கா முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா வள்ளி குகைன்னு இருக்கும். வள்ளி உட்காந்துருக்கு உண்டான குகை மாதிரி சிற்பம் மாதிரி செதுக்கியிருப்பாங்க. இல்ல வள்ளி படம் போட்டவங்க வச்சிருப்பாங்க, வணங்கிக்கோங்க. இல்லை சார் அதெல்லாம் இல்லை சார், நான் என்ன சார் செய்ய போறேன், எங்க சார் நாங்கள் வள்ளியை போய் தர இந்த கிராமத்துல நாங்கள் கோயிலுக்கு போனோம்னா 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தாண்டி போகணும் சார், இப்போ உள்ள அவசரத்துக்கு காப்பாற்றுங்க சார், பின்னால் வரக்கூடியதை பார்ப்போம் சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல யாராவது சேவல் வளர்த்தார், நல்லா கவனிச்சுக்கோங்க. பறவைகளில் சேவலுங்கிற ஒரு பறவை யார் வளர்த்துட்டு இருக்காங்களோ அந்த பறவைகளுக்கு தண்ணி கொடுங்க, சிறு தானிய உணவுகளை போடுங்க, அந்த சேவலை விரட்டாதீங்க, சேவலை சீக்கிரத்துல ஃப்ரெண்டாக்கி வச்சுக்கோங்க. அந்த சேவலை எடுத்து இடுப்பில் கக்கத்தில், நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த கக்கத்துல நீங்க சேவலை இடுக்கி கக்கத்துல வச்சுக்கோங்க. கக்கத்துல வச்சுட்டு அந்த சேவலை தடவி தடவி கொடுங்க. முன்னாடி போர் சேவல் சண்டைக்கு போனா சேவலை கக்கத்தை வச்சுட்டு எப்படி தடவி கொடுப்பாங்களோ அதை மாதிரி நீங்க சேவலை தடவி கொடுங்க. பார்க்கறதுக்கு சின்ன விஷயம் தான் நான் சொல்றது, ஆனா எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கும் பார்த்துக்கோங்க. கிராமத்து சோழத்துல வரக்கூடிய பரிகாரங்கள், யாருக்குமே தெரியாத விஷயங்கள், பஞ்சபட்ச சாஸ்திரத்தில் வரக்கூடிய மேற்றுக. இதை நீங்க சாதாரண நினைச்சுக்கிடாதீங்க. இந்த சேவலை எடுத்து தடவி கொடுங்க, வச்சு கொடுங்க, அந்த சேவலுக்கு தண்ணி வைங்க, சேவலை ஃப்ரெண்ட் ஆக்கிங்க. இல்லைன்னா நீங்களே முடிஞ்ச ஒரு சேவலை வளங்க. இல்லை சார் சேவலை வளர்த்து அக்கம் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போகும் சார், அது கோழிகளே அங்கிட்டு போச்சுன்னா சண்டை வந்துடும் சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, என்னைக்காவது வெளியூர் போகிற அன்னைக்கு எங்கேயாவது சேவல் பார்த்தீங்கன்னா அதை குக்கு குக்குன்னு கூப்பிட்டு ஏதாவது தானியத்தை போட வைங்க. ஒரு வேளையாவது கொத்தி அந்த தானியத்தை சாப்பிட்ற மாதிரி நீங்க செஞ்சுட்டாலே போதும், தோஷம் கழிஞ்சிடும். என்ன சார் சேவலுக்கு அவ்வளோ பவரா இருக்கு அப்படிம்பீங்க. இந்த காது அடப்பு இருக்கும் இல்லையா, காது மந்தம் இருக்கும் இல்லையா, காது குடுகுடுன்னு இருக்கும். பச்சை தண்ணியை தலையை ஊற்றுனா காதெல்லாம் ஜிவ்வுன்னு இருக்கும், மந்தமா இருக்கும். இது என்ன சார் செய்ய, சேவல் இறக்க கீழே அடக்கும். சேவல் பறவையோட உதிர்ந்த இறக்கை எடுத்து அந்த மொன விளிம்பை விட்டுட்டு மற்ற விளிம்பெல்லாம் கிழிச்சிட்டு அதை முள்ள பாருங்க, ஃபேன் காத்தா விசிறி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை வச்சுட்டு காலை லேசாக குடஞ்சிக்கிட்டு மெல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா உள்ள அந்த உள்ள துர்நாற்றம், துர்க்கோளம், துர்க்க அந்த காற்று எல்லாமே கெட்டதெல்லாம் இருக்கும். இந்த சேவல் இருக்க உள்ள போய் சுத்தப்படுத்திட்டு வெளியே வந்துடும். அந்த காதுனா ஏற்கனவே குரு பகவான் உள்ளது, குரு பகவான் உள்ளதான். அதை சுத்தப்படுத்துற சக்தி இந்த சேவல் இறகுகளுக்கு உண்டு. அதனால அந்த காலத்து பெரிய காதை குடையுவாங்க, அது தவறு இல்லை. அந்த பாதிப்புகள் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது. இல்லை சார் காதுல புண்ணு மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த சேவல் ரெக்கை எடுத்து அதில் எண்ணெயில முக்கி எண்ணெயை காய வச்சோ இல்லை களிப்போ இல்லை அதுக்குண்டான மருந்து ஒரு வைத்தியம் சொல்லிப்பார், அதை வச்சு தான் விடணும். கை விரலை வச்சு நீங்க நகத்தை வச்சு விடக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த கோழி ரெக்கை எடுத்து அந்த ஒரு சொட்டு எண்ணெயோ ரெண்டு சொட்டு எண்ணெயோ எடுத்து நீங்க காதில் விட்டு அதை வந்து இந்த காதையும் எடுத்து சுத்தப்படுத்துங்க. இது கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு 2-3 நாள் செஞ்சாலே போதும், 4 நாள் செஞ்சாலே போதும், காது சுத்தமாக இருக்கும், காது அழகாக கேட்கும். தூரத்தில் வரக்கூடிய வண்டி வாகன சத்தம் கூட கிளீனாக கேட்கும். காதுல வந்து ஒரு மந்தம், அடப்பு, ஒரு இரைச்சல் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தையும் இயங்க விடாது.
காது கொடுத்து கேட்கக்கூடிய செய்திகள் ரெண்டே ரெண்டு, பறவை சத்தங்கள், இந்த சத்தங்கள், குருவி சத்தங்கள் இதெல்லாம் வெளியே எங்கேயாவது கீச்சு கீச்சு சத்தம் போடுற இடத்த நின்றுட்டு அந்த சவுண்டில் கேட்டாலும் உங்களுக்கு உடம்புக்குள்ள ஒரு நல்ல விஷயம் டிராவல் ஆகும். என்ன சார் அப்படி சொல்றீங்க, அது என்ன சார் அப்படி அதிசயம் இருக்குமாங்க? பஞ்சபட்சி சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய பறவைகளுடைய ஒலிகளை எவன் ஒருத்தன் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு வரானோ அவன் உடம்புல ஒரு மாற்றம் இருக்கும். அதுக்குதான் அந்த காலத்துல கிராமங்கள்ல இருக்கவங்க அந்த பறவைகளுடைய கேட்டாங்க. பாரதியார் கூட பாருங்க, சிட்டுக்குருவி, அந்த பறவை, இந்த பறவை பறவைகளிலே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தார். அந்த ஞானம் கிடைக்கும். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம கூட வாழ்வியல்ல வாழ்ந்துகிட்டு இருக்க நடைமுறைகள்ல பறவைகளுக்கும் பங்கு உண்டுன்னு சொல்றதுக்கு அதை சொல்ல வரேன். நம்மளோட கஷ்ட நஷ்டங்களை நீக்கிறதுக்கு பறவைகளுக்கும் ஒரு சக்தி உண்டு. எவனை தேடி அந்த ஒரு பறவையை வெளியே யார் வீட்டு பறவையோ நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்து ஒரு காக்கா கத்துச்சுன்னா அமாவாசைக்கு நம்ம காக்காய்க்கு இற போடுறோம், அது நம்ம புண்ணியம் கிடைக்கி நம்ம முன்னோர்கள் வந்துட்டான்னு சொல்லி நம்புறோம் இல்லையா? அதுக்கு இருக்கு இல்லையா? அது மாதிரி சிட்டுக்குருவி வீட்டு வாசல்ல இருக்குதா? ஒருத்தர் வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி வந்துட்டு போனாலே அவன் அந்த வீடு மிக விரைவில் ஒரு நல்ல செல்வாக்கை அடையும் அப்படின்னு ஒரு கிராமத்தை நம்புவாங்க. புறா வளர்க்கக்கூடாது, வளர்ப்பாங்க. புறாவோட எச்சம் கிருமிகளை தரும், அதனால வளர்க்கக்கூடாது. அதனால தனியா கூண்டு கட்டி வளர்ப்பாங்க. அதுவா வந்து அடைஞ்சு அதுவா போற மாதிரி செய்வாங்க. வீட்டுக்குள்ள மட்டும் வரவிட மாட்டாங்க. வீட்டுக்குள்ள அந்த பறவையோட எச்சம், அந்த புறாவோட எச்சம், சிலரோட அந்த சுமல் வந்து சில பேருக்கு ஆகாது, அலர்ச்சி உண்டாக்கும், சில பேருக்கு நல்லா இருக்கும். அதனாலதான் கோழி மட்டும் வச்சாங்க. கோழியோட எச்சம் வந்து மேக்சிமம் உள்ள வராது வீட்டுக்குள்ள. அது எப்பயோ ஒரு அது பழக்கத்துக்கு வரும்போது சரி பண்ணிடுவாங்க. ஆக இந்த பறவையான இந்த சஷ்டி தீதியில இந்த சேவல் பறவையை எவன் ஒருத்தன் கக்கத்துல இடுக்கி அந்த சேவலோட மண்டையை தலைவன் தடவி விட்டானால் அந்த பாவகத்தில், அதாவது இடுப்பு விட்டு வைக்கணும். இடுப்பு தான் ஆறாம் பாவகம். இங்கதான் தண்ணி குடத்தை தூக்கி சமக்கிறோம், இங்கதான் பிள்ளை இடுப்புல தூக்கி சமக்கிறோம். யார் ஒருத்தர் குழந்தை இல்லையோ சேவலை தூக்கி கக்கத்துல இடுக்கிட்டு நீங்க சமந்தினால் பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளை பிறக்கும், இது உறுதி. நம்பினா நம்புங்க, நம்பட்ட போங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அது கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்க. இடுப்புல தண்ணி குடத்தை தூக்குங்க, அதுக்கப்புறம் இந்த சேவல் புறா எடுத்து தூக்கி இடுப்புல வைங்க. யாராவது குழந்தை ரோட்ல அழுது போச்சா கக்கத்தை தூக்கி வைங்க. பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு அழுதுகிட்டு வேதனைப்படுறவங்களுக்கு நீங்க இனிமே அப்படி எண்ணாதீங்க. அடுத்த வீட்டு குழந்தை என்ன ஜாதி குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கி கொண்டு போய் இடுப்புல வச்சுக்கோங்க. அதை கடையில கொண்டு போய் மிட்டாய் வாங்கி கொடுங்க. இல்ல உங்க வீட்டுல இருக்க சோறு இருக்க உணவு ஊட்டி பழகுங்க. இல்ல உங்க வீட்டுல இருக்க ட்ரெஸ் எடுத்து போட்டு பழகுங்க. இல்லையா உங்க வீட்டுல இருக்க பவுடர்லாம் எடுத்து அழகுபடுத்துங்க, சடை போடுங்க, பூ வைங்க, பொட்டு வைங்க, முடிஞ்சா குளிக்க வைங்க. அந்த குழந்தைகள் யாராவது அவங்க பெற்றவங்க யாராவது வெளியே போயிருந்தாங்கன்னா அந்த குழந்தைய உங்க வீட்டுல படுக்க வச்சுக்கோங்க, இல்ல உங்களோட சேர்ந்து படுக்க வச்சுக்கோங்க. குழந்தை தோஷம் போயிருங்க. சஷ்டி திதியில இவ்வளவு விஷயம் இருக்குதே, எனக்கு குழந்தை இல்லைன்னு இருக்கிறீங்க. சஷ்டி திதியில விரதம் இருந்தால், சஷ்டி இருந்தா அகப்பைக்கு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது நீங்க என்ன சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழியா இருக்கட்டும், நடைமுறையில இது ஒண்ணு இருக்கு இல்லையா? அடுத்த ஊரா பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தனக்கானது தானே உள்ளே வரும்.
இது பழமொழி எப்படி சொல்லிட்டாங்க? ஊரா பிள்ளை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரும் அப்படின்னு சொன்னாங்க. தான் பிள்ளை தானே வயிற்றுல வளரும். அதைத்தான் இந்த பழமொழியை சொல்லி வராங்க. ஊரா பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தான் வைத்த தானே வளர்ந்து வரும். அதுதான் பழமொழி கான்செப்ட். அதுதான். அதை நம்ம புரிஞ்சிக்காம என்ன நம்ம பேசிக்கிட்டு ஏதை எதையோ நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்றீங்க, எந்த வகையில பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியும்? ரத்தத்தை செக் பண்ணீங்களா? கிடையாது. ரத்தத்தை செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதை நீங்க மாத்திரை சாப்பிட்டீங்களா? கிடையாது. நாமளே ஒரு முடிவு எடுத்துக்கிறது, நாமளே வர்றது. கணவன் மனைவி சஷ்டி திதியில மட்டும் சண்டை போடாம இருங்கங்க, தன்னால உங்க வீட்டுல குழந்தை பிறக்குங்க. அந்த சஷ்டி திதி அன்னைக்கு நீ புருஷன் முன்னாடி சண்டை போட்டீங்கன்னா அந்த 15 11 நாளும், அந்த 15 நாள் இது சேர்த்து 16 நாளும் வச்சுக்கோங்களேன், இந்த 15 நாளும் ரொம்ப ஒரு மோசமான சம்பவத்தை தரும். ஒரு நாள் போடுற சண்டை 15 14 நாள் உண்டான திதிகளை சேர்ந்து கொண்டு போய் டிராவல் ஆகும். தேவையா அது? சஷ்டி திதி என்பது சம்கார திதி, அறுத்து எடுப்பது, சண்டை போடுவது, யுத்தம் செய்வது, சண்டையிட்டு மனசை நோகடிக்க வைப்பது, அதிகமான வார்த்தைக்கு போயினா மல்லு கட்ட வச்சிரும், போர் புரிய வச்சு விடும். ஏதான் சார் சொன்னாங்க. இதை நம்ம என்ன புரியாம நம்ம என்னதோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சஷ்டி திதியில தயவு செய்து மனசை தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த நல்ல நாள்ல உங்களுக்கு இந்த மேலும் மேலும் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குறேன். இந்த திதிகள்ல நீங்க கடைப்பிடிக்கக்கூடிய விஷயங்களை இந்த சஷ்டி திதியில யார்கிட்டையும் பிரத்யேகத்தை சண்டை போடாதீங்க, பிரத்யேகத்தை கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. மறுநாள் என்ன வேணா பண்ணிக்கோங்க. சஷ்டி திதி வந்து தாராபலன்ல 6வது திதி நன்மையை தரும். திதிகளில் 6வது திதி உனக்கு குழந்தை பாக்கியங்களை தரும். சண்டையில் வரக்கூடிய அக்கம் பக்கத்துக்குள்ள சண்டை போட்டானா அன்னைக்கு வாயை பொத்திங்க, சண்டையே வராது, அவன் தோத்து போயிடுவான் அவங்ககிட்ட. இதுதாங்க விஷயம். சஷ்டி திதி மேக்சிமம் எதுக்கு பயன்படுத்தணும்? குழந்தை பாக்கியத்துக்கு, தன பாக்கியத்துக்கு, பம்பு வழக்கு கோர்ட்டு சண்டை அவமானம் அசிங்கம் 10 பேர்ட்ட கெட்டது எடுத்தது, இதெல்லாம் நீங்கக்கூடியது, நீக்கி வைக்கக்கூடியது, நீக்கி விடுவது இந்த சஷ்டி திதி மட்டுமே. ஆக இந்த சஷ்டி திதி நல்லா முருகனை கும்பிட்டாலும் சரி, இல்லை உங்க முன்னோர்களை யாராவது நினைச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டாலும் சரி, நீங்க நல்ல வழியை நினைச்சுக்கிட்டு மேலே வரக்கூடிய சூரியனையும் காலையில் வரக்கூடிய சூரியனையும் இரவில் வரக்கூடிய சந்திரனையும் நினைச்சுக்கிட்டு வழிபட்டீங்கன்னால் உங்களுக்கு மேன்மேலும் ஒரு சுகம் கிடைக்கும்னு இந்த நல்ல நாளை சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். இந்த சின்ன கருத்துக்கள்ல உங்களுக்கு சந்தேகம் எது இருந்தாலும் நீங்க தொடர்பு கொண்டு இந்த அலைபேசியில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்டு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு செய்தியில இன்னொரு நாள் அன்னைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே.